பிரசாத் நீதி நடந்த மீட்டிங் வெரி சாரி சார் நீங்க வெங்கட் சார்

இதே உங்களை கட்டிக்கிட்டா நீங்க வேற எந்த பொண்ணையும் கண் எடுத்து கூட பார்க்க மாட்டீங்க நல்ல பேங்க் பேலன்ஸ் வச்சிருக்கீங்க மெடிக்கல் இன்சூரன்ஸ் லைஃப் இன்சூரன்ஸ் தோட்டம் தொரவு எல்லாமே இருக்கு பேசிக்கா உங்க லைஃப் மொத்தமா எல்லாம் செட்டில் ஆயிடுச்சு வீட்ல வைஃப்ன்ற ஒரு விளக்கு இல்ல இல்ல அதை ஏத்துற லைட்டர் கூட என் கையில இருக்கு சார் எங்க வீட்டுல கூட ஏகப்பட்ட விளக்கு இருக்கு ஆனா விளக்கு ஏத்த லைட்டர் தான் இல்ல வெங்கட் சார் இங்க எல்லாரும் திருட்டு பசங்கன்னு சொன்னேன்ல ஐ will see you later அட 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 கடவுள் படைச்சதுலயே அற்புதமான படைப்பு மிஸ்டர் வெங்கடேஷ் மிஸ்டர் வெங்கடேஷ் நீனும் நிறைய மாறணும் வெங்கடேஷ் அந்த தலசி விற்கிறது என்ன ஸ்கூல் பையன் மாதிரி ரெடியா இருக்கிறது என்ன ஆமா அது என்ன கையில கலர் கலரா கயிறு கட்டிருக்க இது சிவன் கயிறுங்க எனக்கு கல்யாணம் ஆகணும்னு பூசாரி கொடுத்தாரு மிஸ்டர் வெங்கடேஷ் கல்யாணம் நடக்கணும்னா பூசாரிய சுத்தி ஒன்னும் பிரயோஜனம் இல்ல அந்த மாதிரி ஹாட் சாக்லேட் பின்னாடி சுத்தணும் ஐயோ அனிதா ஐயா எப்படிங்க கல்யாணம் பண்ணிக்க முடியும் அட உன்னை யாரு கல்யாணம் பண்ணிக்க சொன்னது வெங்கடேஷ் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு அவ்வளவுதான் மத்த எல்லாத்தையும் அவங்களே பாத்துப்பாங்க பொய் சொல்றது தப்புதான தப்புதான் தப்பு தான் வெங்கடேஷ் பூந்தப்பு இல்ல உனக்கு சொல்றேன் பாத்தியா என்னோட தப்புதான் காலையில பத்து மணிக்கு அனுப்பிடுங்க சரியா ஆஹ் ஓகே மேடம் ஆஹ் லக்ஷ்மிக்கா வாங்க நல்லா இருக்கியாப்பா நல்லா இருக்கேன் எல்லாம் உங்க தயவுதான் இந்தாப்பா 사랑해.

இங்க பாருங்க யாராவது பாத்துட்டு போறாங்க இங்க யாருமே இல்ல யாராவது வந்துருவாங்க வந்தா வரட்டும் பாத்துக்கலாம் நீங்க கண்ண மூடினாலும் நான் என்ன வாங்க வந்தேனோ அதை வாங்காம போக ரொம்ப

சரிதா இருக்காங்களா நான் தான் சரிதா சொல்லுங்க நீ இல்ல பெரிய சரிதா ஓ பாட்டியா இறங்காது கூப்பிட்றா ஆஹ் அது அது அதோ அந்த அங்கள்தா நடந்தா

நான் வந்து ஒரு வாரம் ஆகுது தெரிஞ்சிருந்தா முன்னாடி வந்திருப்பேன் ஐயாரு கோப்படுற நான் இங்கே தான் எங்கள் பழைய வீட்டில் தங்கியிருக்கேன் எல்லாம் கிளியர் ஆனதுக்கு அப்புறம் நானே உனக்கு கூப்பிடுறேன் கிளம்புறேன் சாப்பிட்டுட்டு போ இன்னொரு வாட்டி வரேன் டேக் கேர் தம்பி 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 ஏதாவது கொடுப்பா தம்பி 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 தர்மம் பண்ணுப்பா அம்மா உம்

வெளியே நில்லுங்க கூப்பிடுறேன் நீங்க என்னடா பண்ற அவுட் காரை டர்ன் பண்ணி வச்சுக்கோ லிசா கார் ரெடி சாண்ட்விச் ஆர்டர் பண்ணிட்டா குஸ்பாஸ் கிட்ட ஒருத்தரையும் சப்வே கிட்ட ஒருத்தரையும் நிறுத்திட்டு ஃபோன் பண்ண ஓகே சாலட் ஓகே லிசா வாட் எவர் விக்கி வாட் டு யூ மீன் வாட் ஐ மீன் இஸ் திஸ் இஸ் புல்ஷிட்

come here come here come here how are you baby did you miss me mm -hmm. hey lisa hi Priya. hey how was your day

<laughs> that was a five thousand dollars watch, you stupid bitch. <laughs>